வணக்கம் நேர்களே. 4ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவீர்கள். அந்நியர் தலையீடுகள் வந்தாலும் கௌரவம் புகழ் செல்வாக்குக்கு பாதிப்பில்லை. இடபராசி நேர்களே, எதிர்பாராத காரியங்களில் வெற்றி உண்டு. எனினும் எச்சரிக்கை தேவை. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். புதிய முயற்சிகள் ஈடுபடும் போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செயலாற்றுங்கள். மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களை பொறுத்தவரையில் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் திடீர் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவே அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். கடகராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலாம். புதிய தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேர்களே, சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தடைகள் தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகும். பொறுமை அவசியம். கன்னிராசி நேர்களே, எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். திடீர் பிரயாணங்களால் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. எனினும் பொறுமை அவசியம். துளாராசி நேர்களே, பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். மனசோர்வுகள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். எனவே தன்னம்பிக்கை இழக்காது தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி உண்டு. விருச்சிகராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதில் எதிர்பாராத குழப்பங்கள் ஏற்படும். நடந்த பிரச்சனைகள் மீண்டும் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தனுசு ராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உண்டு. சகோதர வழியிடத்தில் வீண் மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் பொறுமை தேவை. மகர ராசி நேர்களே, புத்திசாலித்தனத்தால் பல விடயங்களை சாதிப்பீர்கள். புகழ் செல்வாக்கு உயரும். போட்ட திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கான சூழலும் தென்படுகிறது. தைரியமாக செயலாற்றுங்கள். கும்பராசி நேர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். குடும்பத்தில் மனக்கசப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மீனராசி நேர்களே, எதிர்பாராத காரியங்கள் அதிர்ஷ்டத்தை தரும். நீண்ட கால கனவுகள் நனவாவதற்கான சூழல் உண்டு. தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது.